அந்த விதத்தில் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பாவத்துக்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னா, கடகம் உங்களுக்கு 8ஆம் பாவம், அஷ்டமஸ்தானம். பொதுவாக வந்து பாருங்க, உங்கள் ராசி அதிபன் அஷ்டமத்துக்கு போயிடுறா அப்படின் போது நல்லதா கெட்டதா இந்த 45 நாள். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 1 and 4, அதாவது உங்கள் சுகஸ்தானத்துக்கும் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ உங்களோட கேரக்டரில் மாற்றம், உங்களோட குணாதிசயங்களில் மாற்றம், உங்களோட ஆட்டிடியூடில் மாற்றம், உங்களோட பிஹேவியரில் மாற்றம், உங்களோட ஸ்பீச்சில் மாற்றம், இதனால் சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு. சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது, தசை சூப்பராக இருக்குது, பாக்கியாதிபதினோட தசை நடக்குது, லாபாதிபதினோட தசை நடக்குது, இந்த மாதிரிலாம் நடக்குது, தனாதிபதினோட தசை நடக்குது. அதாவது சுய ஜாதகத்தில் தசை என்ன தசை நடக்குது, என்ன கிரகத்தினோட தசை நடக்குது, புத்தி யாருது, அந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தசையினோட நாதன் தசநாதன் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து பாருங்க நல்லா இருக்கானா, நல்லா இருக்கா அப்படின்னா கெட்டது கம்மி நல்லது ஜாஸ்தி, கெட்டு போயிருக்கா அப்படின்னா கெட்டது ஜாஸ்தி நல்லது கம்மி. ரொம்ப சிம்பிள், இப்படி நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க 12ஆம் பாவம், குருனோட பார்வை வந்து 12ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போ நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். அந்த சுப விரயத்தில் சிலருக்கு மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது எப்படிங்க சுப விரயத்தில் மாட்டிப்பாங்க அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதிசார குரு பயிற்சி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், மே மாதம் 14ஆம் தேதி 2025 குரு பகவான் ரிஷப ராசியில் ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தவர் மிதுன ராசிக்கு பயிற்சியாரார். மிதுன ராசியில் இப்போ ஜென்ம குருவாக அமர்ந்திருக்கார். இவர் இப்போ அதிசாரத்தில் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வர போகிறார். கடகத்தில் வந்து உச்சம் பெற்று அமர போகிறார். எவ்வளோ நாள் அவர் அங்கே உட்காந்துட்டு இருப்பார்? இவர் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய 45 நாள் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்க போகிறார். அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்து 45 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார்? திருப்பி சிம்மத்துக்கு அதிசாரம் போயிடுவாரா, திருப்பி அதுக்கடுத்து கன்னிக்கு அதிசாரம் போயிடுவாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கடகத்துலேருந்து திருப்பி ரிவர்ஸ் போயிடுவார். திருப்பி ரிவர்ஸ் போயிட்டு மிதுனத்திலே உட்காருவார். அப்போ அவர் ஏன் இப்போ கடகத்துக்கு பயிற்சியானார்? அது அவர் சௌரியம் தான், அவர் அப்படி தான் பண்ணுவார். சரி, எதனால் இப்போ அவர் பயிற்சி ஆகிறார்? பயிற்சியாகி நம்மளுக்கு என்ன பண்ண போகிறார்? பொதுவாக வந்து பாருங்க, அடுத்த வருஷம் குரு பயிற்சியில் நான் என்னென்ன மாதிரி நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறேன், நான் என்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறேன், அதனோட ஒரு முன்னோட்டமாக நான் இப்போ இந்த 45 நாளில் கொடுத்துட்டு போயிடுவேன். அதுக்கு ஒரு ட்ரையல் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம வண்டி வாங்கினா ஒரு ட்ரையல் ஓட்டி பார்க்குறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அடுத்த வருஷம் நான் செய்யக்கூடிய பலன்களை இந்த 45 நாளில் உனக்கு சுருக்கமாக காமிச்சிட்டு போயிடுறேன். அப்போ அடுத்த வருஷம் நான் இதுதான் செய்ய போகிறேன்னு உனக்கு தெரிஞ்சுக்கோ, நீ அதுக்கேற்ற மாதிரி உன்னை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அவருக்கு பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய பிக்சருக்கு ஒரு டீசர் போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த 45 நாளும் ஒரு டீசர் பீரியட் அடுத்த குரு பயிற்சிக்கு அப்படின்னும் வச்சுக்கலாம். சரி, அந்த விதத்தில் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பாவத்துக்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னா கடகம் உங்களுக்கு 8ஆம் பாவம், அஷ்டமஸ்தானம். பொதுவாக வந்து பாருங்க, உங்கள் ராசி அதிபன் அஷ்டமத்துக்கு போயிடுறா அப்படின் போது நல்லதா கெட்டதா இந்த 45 நாள் அப்படி சொன்னால் நல்லது கிடையாது. ராசி அதிபன் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது அப்படின்றது பெருசாக நல்லது கிடையாது. அப்போ நம்ம எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் அப்படின்றது தேவை. நட்பு வட்டாரத்தில் சேரக்கூடாத நண்பர்கள்கிட்ட நட்பு கூட நண்பர்கள் கூட சேரக்கூடாது. எங்க எங்களுக்கு தெரியுமா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு யோசிக்கிறோம் அப்படின்னா நியாயமான கேள்விதான். இது வந்து புதுசாக சேர்க்க அதனால் மட்டும் நம்மளுக்கு பிரச்சனை வரும்ன்றதுல ஆல்ரெடி எனக்கு 15 வருஷமாக ஃப்ரெண்டுங்க, 10 வருஷமாக அவள் ஃப்ரெண்டு, அவள் பாருங்க திடீர்னு வந்து ஏஞ்சலாக இருந்தால் திடீர்னு டெவில் குட்டியாக மாறிட்டாளே அப்படின்ற மாதிரியும் அமையும் நிறைய பேருக்கு. புரியுதுங்களா? அப்போ இந்த நட்புனால பிரச்சனை, சேர்க்கையினால பிரச்சனை, சேரக்கூடாத சேர்க்கை வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. அது ஆப்போசிட் ஜென்டராகவும் இருக்கலாம். இப்போ நீங்கள் ஜென்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சேர்க்கை பெண்ணுங்களாகவும் இருக்கலாம். இப்போ நீங்கள் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா ஆணுங்களாகவும் இருக்கலாம். அதாவது ஆப்போசிட் ஜெண்டர்னோட சேர்க்கை, ஒரு உறவு, ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், இதனால் வம்பு தும்பு பிரச்சனை இப்படியும் இருக்கலாம். இல்லை சேம் ஜெண்டாஸோட ரிலேஷன்ஷிப், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சேம் ஜெண்டாஸோட ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தப்பாக எடுக்க வேண்டாம். இப்போ பெண்கள் பெண்களோட பழகுறாங்க, எதிர் வீட்டுக்கார பொம்பளை, பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை, 2 தெரு தள்ளி இருக்க பொம்பளை, பொம்பளைங்களுக்கு வந்து பாருங்க 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கவங்க, 2 ஊர் அப்பாற்பட்டவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க இல்லைங்களா? இப்போல்லாம் அதுவும் மொபைல் ஃபோனு, டெக்னாலஜிஸ், வீடியோ காலில் ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணிக்கிறது. இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஃப்ரெண்டாகவே இருக்காங்க அப்படின்னா கூட உங்களோட சீக்ரஸீஸை தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் வாயிலிருந்து வார்த்தையை பிடுங்கி உங்களுக்கு எதிர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா அது அம்பா உங்களுக்கு எதிர் அதாவது ஆப்போசிட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு வழி இருக்குது. அதுக்கான கரெக்டான வேர்ட் தெரியல. உங்களுக்கு ஆப்போசிட்டாக பயன்படுத்துறதுக்கு நிறைய டாக்டிக்ஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. So don't share your secrecy with others. Dhanusu அப்படிலாம் சீக்ரஸியை ஷேர் பண்ணுறவங்க கிடையாது. பட் பியாண்ட் that தனுசு மீனம்லாம் குருனோட ராசி அப்படின்னால கடைசி வரைக்கும் யாருக்குன்னா ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அப்பா அம்மா, இல்லை அக்கா தம்பி, அண்ணன் தங்கச்சி, நட்பு, கடவுள், இறையுணர்வு, மனசாட்சி, இப்படி நிறையத்தோட உங்கள் லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம், இந்த 45 நாள் சீக்ரஸீஸை ஷேர் பண்ணாதீங்க. அட நீங்கள் வேறு, என்னோட நதி மூலம் ரிஷி மூலம் கூட என் ஃப்ரெண்டுக்கு தெரியுங்க, சரி பகச்சிக்காதீங்க, சிம்பிள். ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேலே உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்கள், அதாவது சேரக்கூடாத நட்பு அதனால் பிரச்சனை, புது உறவு அதனால் பிரச்சனை, புது ஃப்ரெண்ட்ஷிப் அதனால் பிரச்சனை, செய்யாத தப்புக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கிறது, செய்யாத தப்புக்கு ஒரு அவப்பேறு அவ சொல்லுக்கு ஆளாகிறது, உடல் சார்ந்த உபாதைகள் வர்றது, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னா எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. எந்த தப்பு தண்டாவும் நம்ம பண்ணல அப்படின்னாலும் எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை இல்லைங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்கள், லார்ட் ஆஃப் 1 and 4, அதாவது உங்கள் சுகஸ்தானத்துக்கும் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ உங்களோட கேரக்டரில் மாற்றம், உங்களோட குணாதிசயங்களில் மாற்றம், உங்களோட ஆட்டிடியூடில் மாற்றம், உங்களோட பிஹேவியரில் மாற்றம், உங்களோட ஸ்பீச்சில் மாற்றம், இதனால் சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அம்மானோட நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்து வராமல் போகிறதுக்கு, பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அம்மானோட சப்போர்ட் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னா உடனே டாக்டர் கிட்ட கொண்டு போங்க, உடனே வைத்தியம் பண்ணுங்க. சிம்பிள், ரொம்ப சிம்பிள், கவலைப்பட வேண்டாம். சரி, அதுக்கும் மேலே குருனோட பார்வை அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? குருனோட பார்வை உங்களுக்கு 5, 7, 9 அந்த விதத்தில் 2, 4, 12. குடும்பத்தில் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அதெல்லாம வரத்துக்கு உண்டு. சில குடும்பத்தில் சில தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வரும், ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே வரும். குடும்பத்தில் பஞ்சாயத்து, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பம், பிரச்சனை இதெல்லாமும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்தில் தசநாதன் வலுவாக இருக்கானா நெகட்டிவ் வராது, ப்ளஸ் மட்டும்தான் வரும். தசநாதனும் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு அஷ்டமாதிபதினோட தசையே நடக்குது அப்படின்னா இதெல்லாம் இன்னும் இன்டென்சிஃபை ஆகிடும். குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, பஞ்சாயத்து, குழப்பம், குளறுபடி இதெல்லாமே வரும். சரி, அதே மாதிரி சுக தாயார் நான் ஆல்ரெடி சொன்னேன், அம்மாவுக்கு வந்து உடல் சார்ந்த உபாதைகள் வரும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் சும்மா சாதாரணமாக பேச ஆரம்பிப்பீங்க, அது பெரிய பஞ்சாயத்தில் போய் முடியும், மன கஷ்டம், மனசஞ்சலம் அப்படி போய் முடியலாம். இல்லை அம்மாவுக்கு வந்து பாருங்க நல்லாவே இருந்திருக்கலாம், உடம்பு ரொம்ப முடியாமல் படுத்து அம்மாவுக்கு நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா எஃபர்ட் போட்டு நம்மளோட கம்ஃபர்ட்டை குறைச்சி, நம்மளுக்கு வந்து நம்மளுக்குன்னு ரொட்டீன் ஒர்க் இருக்குது, அது இல்லாமல் அம்மா கூட ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ராத்திரி பகலாக உட்காந்து அம்மாவுக்கு வைத்தியம் பண்ணி அம்மானோட உடலில் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு படாத பாடுபட்டு அம்மா வந்து நார்மல்சி கொண்டு வரதுக்கான வாய்ப்பும் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது, தசை சூப்பராக இருக்குது, பாக்கியாதிபதினோட தசை நடக்குது, லாபாதிபதினோட தசை நடக்குது, இந்த மாதிரிலாம் நடக்குது, தனாதிபதினோட தசை நடக்குது. அதாவது சுய ஜாதகத்தில் தசை என்ன தசை நடக்குது, என்ன கிரகத்தினோட தசை நடக்குது, புத்தி யாருது, அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தசையினோட நாதன் தசநாதன் உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து பாருங்க நல்லா இருக்கானா, நல்லா இருக்கா அப்படின்னா கெட்டது கம்மி நல்லது ஜாஸ்தி, கெட்டு போயிருக்கா அப்படின்னா கெட்டது ஜாஸ்தி நல்லது கம்மி. ரொம்ப சிம்பிள், இப்படி நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம். சரி, அதுக்கும் மேலே வந்து பாருங்க 12ஆம் பாவம், குருனோட பார்வை வந்து 12ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போ நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். அந்த சுப விரயத்தில் சிலருக்கு மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது எப்படிங்க சுப விரயத்தில் மாட்டிப்பாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நில போல வாங்குறது, இப்படி நிறைய நடக்கும். பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அமிச்சு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு போட்டு திருமணம் பண்ணுறது, இப்படி நிறைய விஷயம் நடக்கும். இதில் போய் எப்படி மாட்டிப்பாங்க? ரொம்ப சிம்பிள்.
பொண்ணு இருக்குது உங்களுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க. பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, பையன் வீடு ரொம்ப வசதி, பையன் வீடு பெருசாக கேட்கல, ஆனால் நீங்களே அடடா எங்களோட கௌரவம் என்ன வருது, எங்களோட மரியாதை என்ன வருது, பையன் வீட்டுக்கு முன்னாடி என் பொண்ணு வந்து எங்கள் கௌரவத்தை நாங்கள் நிலைநாட்டணும், அதே மாதிரி போகிற வீட்டில் என் பொண்ணு ரொம்ப மதிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வசதி ஒரு 40 பவுன் போடுறதுக்கு தான் வசதி, ஒரு 30 பவுன் போடுறதுக்கு தான் வசதி அப்படின்னு ஒரு 100 பவுன் கடனை உடனே வாங்கி போட்டு நல்ல பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணி அனுப்புறது. அந்த கடனை உடனே வாங்கி போட்டு பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணுறீங்க, அப்போ சுப விஷயம்தான் நடக்குது, ஆனால் அதனால் மாட்டிக்கிறீங்க. புரியுதுங்களா? கடன் ஜாஸ்தி ஆயிடுது. கடன் வாங்குறீங்க, அதுவும் அந்த கடன் வந்து நம்ம வந்து வங்கிகளில் வாங்கினா பிரச்சனை கம்மி, தனிநபர் கடன்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ராப் ஆகிடுவீங்க. ஸோ நல்லதும் நடக்குது, ப்ளஸ்ஸும் மைனஸும் நடக்குது. இதில் நல்லதை வந்து ஜாஸ்தியும் மைனஸை கம்மியாகவும் நீங்கள் மாற்றிக்கணும். அதுக்கு தான் உங்கள் சுய ஜாதகத்தில் தசையை பாருங்கள், தசநாதன் பாருங்கள், புத்தியை பாருங்கள், புத்திநாதனை பாருங்கள். ஏன்னா பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதன் என்ன செய்கிறானோ அதை, அதாவது தசநாதன் செய்யாததை புத்திநாதன் செய்யான், புத்திநாதன் செய்யாததை கோச்சாரன் செய்யான் அப்படிம்பாங்க. அப்போ யோகமான தசையா கவலையே பட வேண்டாம், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். யோகமான தசை இல்லையா ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? அப்போ தனுசு எங்களுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னா நான் ரெண்டு விதமாக சொல்லியிருக்கேன். உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு கம்பேர் பண்ணிக்கோங்க. கம்பேர் பண்ணி பக்காவாக பிளான் பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னு செய்யுங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைனா அடுத்து 2 வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த 5 வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.